ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து காலிஃப்ளவரில் தான் கொஞ்சம் வித்தியாசமாக குழம்பு செய்யலான்னு இருக்கேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்குங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு நூறு கிராம் பக்கம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு முந்திரி ஒரு ஏழு போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லை விட்டுறலாம். தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன் பெருசாக. இதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. சோம்பு அரை ஒரு அரை டீஸ்பூனு, ஜீரகம் அரை டீஸ்பூனு, மிளகு ஒரு அரை டீஸ்பூனுங்க. இது இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு பேன் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. பிரிஞ்சி இலை ஒரு அனாசி மொக்கு, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, நாலு பட்டை போட்டிருக்கேன். இதில் இதில் சேர்த்திக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா செவக்க வதங்கிட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட் இதில் ஊற்றிக்கலாம். சரி, மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூனுங்க. மல்லித்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனு. கரம் மசாலா சாரி கறி மசாலா தூள் வந்து அது ஒரு ரெண்டு ஸ்பூனு. கரம் மசாலா வந்து ஒரு கால் டீஸ்பூனுங்க. இதெல்லாம் போட்டு கலந்துட்டு நம்ம அந்த ஜா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி இதில் ஆட் பண்ணலாங்க. நம்ம குழம்புக்கு அளவாக தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்கிட்டுங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் ஒரு காலிஃப்ளவர் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சுடுதண்ணியில் மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இதோட சேர்த்திக்கலாம். இதெல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டுங்க. மசால் வாசம் இதெல்லாம் போகணும். காலிஃப்ளவர் நல்லா வேகிற வரைக்கும் ஒரு கால் மணி நேரம் வேகட்டுங்க. இதுக்கெல்லாம் உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இது இது வந்து சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா. இதில் வந்து நம்ம வந்து மல்லித்தழை போட்டு இறக்கலாம். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் Rathiya Samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபி சந்திக்கிறேன்.